ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நிறைய அன்பர்கள் என்ன கேக்குறாங்கன்னா, அம்மா நான் இந்த மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்யறேன், நிறைய விஷயங்கள்லாம் செய்யறேன்.
ம் ம்
ஆனா அவங்களுக்குன்னு போய் நான் உதவி செய்யும் போது நான் வந்து எனக்கான ஒரு சூழ்நிலை கடினமாகிறதோ இல்ல உதவி செய்ய முடியாத சூழ்நிலை போயிட்டு நான் அதுக்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காரு, எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் நம்ம பிறருக்குன்னு பார்க்காம செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. நான் எதனால அந்த சூழ்நிலை போய் மாட்டிக்கிறேன்?
இது உண்மைதாம்மா. இது இப்போ எப்படி நான் இப்போ எல்லாரோட கொஸ்டின் என்னன்னா, இது வந்து ரொம்ப ஒரு முன்னாடி இருந்தவங்களோட சொல்லி இதெல்லாம் இருக்குது. எப்படின்னா, பிறருக்கு நன்மை பண்ண நீ போனா அதுல வர துன்பத்தை நீ அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறர் நோயை நீக்க நீ போனோம்னா உனக்கு அந்த நோய் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு ஒரு சொல்லுறது. இது ஃபேக்ட் ஆனா இது ஃபேக்ட் தான், இதுல சந்தேகங்கள். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு செயலை செய்யலான்னு ஆசைப்படுறோம், அதை நம்ம போய் பண்ணணும்னு போறோம், நல்ல செயல் தான். இப்ப நம்மளை பத்தி அதான் நல்ல செயல், உண்மைதானே?
ம் ஆமா,
ஹெல்ப் பண்றோம், பிறகு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், உடை கொடுக்குறோம், இல்லை காசு கொடுக்குறோம், நோய்க்கு மருந்து கொடுக்குறோம், உண்மைதானே? இல்லை அடுத்தவங்களோட ஏதோ ஒரு எண்ணம் சார்ந்த பிரச்சனை, அந்த எண்ணம் சார்ந்த பிரச்சனையை நம்ம கியூர் பண்ணலாம், நான் போய் என் எண்ணத்தை வச்சு அவங்கள நான் கியூர் பண்றேன், ஒரு கவுன்சிலிங் சொல்லலாம். இப்ப இந்த மாதிரிலாம் பண்ண இப்ப என்னன்னா பண்றவங்களுக்கே இதெல்லாம் வருது. இது ஒரு இந்த ஒரு கொஸ்டின் மாதிரி தான் எல்லாரும் இப்போ கேட்கறது. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க என்னைய, ஐயா நம்மளும் இந்த மாதிரி நல்ல செயல்லாம் பண்றோம், உணவு கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம், இந்த மாதிரி நிறைய பேர் நான் கேட்டு நிறைய காசு எல்லாம் கொடுத்து இன்னைக்கு என்னைக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு சூழல் உருவாகுதியா? இப்ப நானே பிறர்கிட்ட கேட்டேன், என் வாழ்க்கை ஓட்டுற மாதிரி சூழல் உருவாதா, நிறைய நான் கொடுத்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்கிறேன், ஏன் எனக்கு இது வருது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின். இப்போ நீங்களும் அதே மாதிரி கொஸ்டின் தான் கேட்குறீங்க. இதே இப்போ ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறவங்க கூட இப்போ ஒரு சரியில்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு எண்ணம் ரீதியா ரொம்ப பிரச்சனையாகிறவங்க அவங்க கவுன்சிலிங் கொடுத்து சரிப்படுத்துறாங்க.
கண்டிப்பா இப்படிதான்
சரிப்படுத்தி இவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் வருது. யார் சரிப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு இந்த அகேன்ஸ்டான எண்ணங்கள் வருது. இவங்களும் அந்த மாதிரி எப்படி ஒருத்தர் சரியில்லாத இருந்தாலும் அந்த சரியில்லாத சொல்லிக்கு இவங்க போறாங்க. இதெல்லாமே இங்க நடக்குது. இப்ப இதெல்லாமே இந்த மாதிரியான ஒரு பர்சனல் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, என்ன ஏன் எங்களுக்கு நடக்குது, நல்லதா பண்ணும்போது இப்ப நாங்களே இருக்கிற மாதிரி. இதுல என்ன ஒரு விஷயம்னா ரொம்ப கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கணும். இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய போறோம், ஒரு ஹெல்ப் பண்ண போறோம், இல்ல பிறருக்கு உதவி பண்ண போறோம், இது வந்து சும்மா ஒரு போற போக்குல நம்ம திடீர்னு ஒரு அர்ஜென்ட் பண்ணிட்டு போனா பிரச்சனை இல்லை. இதையே நான் செய்யணும், இதுக்குள்ள நான் கொஞ்சம் ஆழ்ந்து போகணும், இந்த மாதிரி ஒரு சிந்தனைக்குள்ள நான் போய் ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க சொல்றேன் நான். ஏன்னா இப்ப திடீர்னு போறோம், திடீர்னு ஹெல்ப் பண்றோம், டக்குனு எதை கேட்டா வந்து குத்தமா போட்டோம்னா அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீ அதோட குத்தத்தை அப்புறம் நீ அதை பெருசா யோசனை பண்ண போயிட போறேன். ஆனா இந்த செயலே செய்யணும், இதுக்காக நான் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு குணம் இருக்கணும். அது என்ன குணம்னா, நீ பிறருக்கு செய்யறதுக்கு போல நீ செய்யறதுக்கு உனக்கு தான் செய்ய போறன்ற குணம் இருக்கும்.
எனக்கு தான் செய்ய போறேன்.
உனக்கு தான் நீ செய்ய போறேன்னு போயிட்டா அதுல இருந்து எந்த அவுட்புட்டும் உனக்கு வராது. நான் பிறருக்கு தான் செய்ய போறேன்றதான் முதல் கண்டென்ட். ஏன்னா இதுதான் ஆரம்பம், அதனால நம்ம பிறருக்கு ஹெல்ப் பண்ணாங்க, பிறர் செய்யணும் அப்படின்னு போறோம். நீங்க அப்படின்னு போகும்போது ஒரு ஜீவராசி கிட்டயோ ஒரு மரம் செடி கிட்டயோ நீங்க போனீங்க அப்படின்னா அதுல இருக்கிறது எதுவும் உங்களுக்கு ரிவெஞ்ச் ஆகிறது கொஞ்சம் குறையும், வராது.
ம்
இதுவே நீங்க டைரக்டா ஒரு மனிதனுக்கு போறேன், ஒரு மனிதன்கிட்ட பேச போறேன், ஒரு மனிதனுக்கு நான் ஒரு மனிதனுக்கு கவுன்சிலிங் கொடுக்க போறேன், இல்ல ஒரு மனிதனுக்கு உணவு கொடுக்க போறேன், இல்ல நோய்க்கு மருந்து, இப்படி நீங்க போனீங்கன்னா அது இங்க வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணம்னா ஏன்னா இப்ப நம்ம ஒரு நல்ல செயலை செய்ய போறோம். இப்ப நல்ல செயல் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சு புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒருத்தர் நோயை குணப்படுத்த போறோம், இல்ல பசியில இருக்கிற உணவு கொடுக்க போறோம், பொருள் இல்லாத நம்ம பொருளை கொடுத்து குணப்படுத்த போறோம், இல்ல நம்மளுக்கு வந்து அறிவு கொஞ்சம் சிந்தனை கம்மியாகிறவங்க நம்ம கொஞ்சம் அதை ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அவங்க சரிப்படுத்தலாம்னு போறோம். இப்படிதான் நம்ம போறோம் அப்படின்னாலே நம்ம பிறரை சரிப்படுத்த போறோம். நீ பிறரை சரிப்படுத்த நீ போகும்போது நீ போற இடம் எந்த இடம் பாரு, எது சரியில்லையோ அதை சரிப்படுத்த நீ உள்ள போற. உங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப நீ உள்ள போறேன்னா அந்த இடத்துல ஆப்போசிட்டான நம்ம இங்க எது சரியில்லைன்னு சொல்றோமோ அந்த குணம் அவர்கிட்ட இருக்குது, அதை கிளியர் பண்ண நீ போற. எந்த சூழல் சரியில்லையோ அந்த சூழலை சரிப்படுத்த நீ போற. உண்மைதானே?
உண்மை.
ஒரு நோயை குணப்படுத்த போறதுனால அதான், ஒரு மனிதருக்கு உணவு கொடுக்க போறதுனால அதான், ஒருத்தவங்க இல்லாத ஒரு வீடுக்கு ரெடி பண்ணி கொடுக்க போறதுனால அதான், ஒருத்தருக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த எண்ணம் ரீதியா சரியா பிரச்சனையாக ரொம்ப கஷ்டமான அவருக்கு அந்த எண்ணத்தை சரிப்படுத்த போறது அதான். அப்ப ஆக மாத்திரம் நீ போய் போக போற இடம் எந்த இடம், அகேன்ஸ்டான ஒரு சூழல் இருக்கிற இடத்துல நீ போற. அப்படி நீ போற அப்படின்னா உன்னோட அந்த இந்த செயலுக்கான வீரியம் ரொம்ப பெருசா இருக்கும். எப்படின்னா சொன்ன கத்து கொடுக்க போற அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு கேப்பபிலிட்டி இருக்கணும். அதை போனா எதா இருந்தாலும் என்னால முடியும்ன்ற அளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கணும். ரெண்டாவது, நீ எது செய்தாலும் நீ உனக்கோசம் செய்யறன்ற தன்மை இருக்கணும் உங்கள்கிட்ட. நான் பிறருக்கு செய்யறேன், நான் பிறர் சரிப்படுத்த போறேன், பிறர் நான் காப்பாற்ற போறேன், பிறர் அப்படி நீ போயிட்டனால அந்த பிறருன்னும் போது உன்னோட தன்மை அவர் தன்மை வேறுபட்டு நிற்கும். ஒண்ணு. ரெண்டாவது, நீ போற இடம் வந்து அந்த சூழல் வந்து கடினமான சூழல். எல்லாரும் பார்த்தா பயப்படுற சூழல். ஏன் பயப்படுறான்னா அந்த வழி எனக்கு வந்து கஷ்டமாச்சே, இந்த மாதிரி ஒரு துன்பமான சூழல் தான் எனக்கு கஷ்டமாச்சே, என்கிட்ட இந்த மாதிரி ஒரு இல்லாம காசு இல்லாம நான் செல்வம் இல்லாம நான் கஷ்டப்பட ரொம்ப துன்பமாச்சே நினைக்கிறத பார்த்து பயப்படுறோம். நம்ம பயப்படுனாலே அதுக்கிட்ட யாரும் போக மாட்டான்.
கண்டிப்பா.
இதுதான் காரணம், பயம்தான் காரணம். அப்போ நீ போகும்போது அந்த சூழல் கூட நீ போக போற, அப்போ தைரியம் எவ்வளவு இருக்கணும்னு கொஞ்சம் புரிஞ்சுங்க. அந்த இடத்துல பயம்ன்றது பூஜ்ஜியமா இருக்கணும். இந்த செயலுக்குள்ள போறவங்க எல்லாரும் சொல்றேன், பயம்ன்றது பூஜ்ஜியமா தான் இருக்கணும். ரெண்டாவது, நீ செய்யறது அவங்களுக்கோசம் செய்ய போற, உனக்கோசம் செய்ய போறா என்ன இருக்கும். அப்போ என்ன ஆயிடும்னா நீ என்ன எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் அதை சரிப்படுத்த முடியும். ஏன்னா உனக்கு உள்ள போகும்போது மேலாள் போல தெரியாது, யாராவது இந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, பாத்துருக்கீங்களா?
ஆமாங்க,
ஆனா அவர் அது உள்ள போய் செய்யும்போது தெரியும், அட பாவி இவன் லைட்டா சொல்லிட்டு போயிட்டான், நானே இவன் சொன்னானேன்னு கேட்டு உள்ள போயிட்டேன், அங்க போனா நூறு ரூபாய் பிரச்சனை தீர்க்கலாம்னு போனேன், அங்க போனா பத்தாயிரம் ரூபாய் பிரச்சனைன்றான், என்ன தீர்க்கவும் முடியாது, விட்டுட்டு வர முடியாது, ரெண்டு கட்ட மாதிரி மாட்டிப்பான். சொல்லு புரியுதுங்களா?
புரியுதுங்க.
ஏன்னா இங்க எது செய்தாலும் நீ தான் செய்ய போற, பிறர் சொல்லிட்டாங்க அவங்களுக்கு அப்படி போக கூடாது. நீயா போய் பார்த்து நீயா பார்த்து முடியுமா முடியாதான்னு இறங்கணும். ரெண்டாவது, நீ எந்த செயலை செய்ய போனாலும் அது உனக்கோசம் நான் செய்யறேன், எனக்கோசம் நான் செய்யறேன்ற தன்மையில போகணும். புரியுதா?
உம்
ரெண்டாவது, எந்த செயலை நீ செய்யறதுக்கு போனாலும் உன்னோட கேப்பபிலிட்டி என்ன, உன்னோட அறிவுத்திறன் என்ன, உன்னோட வைராக்கிய குணங்கள் என்ன, உன் தன்மை முதல்ல உனக்கு தெரியும். அப்பதான் நம்ம, ஏன்னா நீ போற இடத்துல ஃபுல்லாமே அகேன்ஸ்டான ஒரு விஷயம் நடக்கிறத சரிப்படுத்த போற. அப்போ ஒரு விஷயத்த நீ எப்படின்னா சரியில்லாதவங்கள ஏய் நீக்கிட்டு ஓரம் தள்ளியே நீங்க எல்லாம் சரியில்லை போற அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ள போறா, நீ அந்த அளவுக்கு தைரியமானனும் வலிமையானனும் வைராக்கியம் பொருந்தியவனும் அளவுக்கு மீறி அன்புடையனாவும் இருக்கணும்.
கட்டாயமா.
அப்ப என்னன்னா உன்னால அதை ஈஸியா, வேணா நீ போ, நீ அன்பு இருந்தா தான் எவனையும் ஜெயிக்க முடியும். எவ்வளவு கோபம், எவ்வளவு தைரியம், எவ்வளவு வீரியம் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட இருக்குது. அவங்ககிட்ட இல்லாத அன்பு உங்ககிட்ட இருக்கிறது அன்பு. இது ஒண்ணு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் நான் சொன்னேன், பிறருக்கு செய்யல நான் உனக்கு செய்யறேன் நீ நினைச்சேன்னா இதுதான் முழுமையான அன்பு. இது நம்ம கிட்ட இருக்குமானால் இந்த எந்த செயல்களை பண்ணோம் அந்த செயலை வெற்றிகரமா செஞ்சு அந்த இடத்த கிளியர் பண்ணி விட்டுட்டு நீ திருப்பி உன்னோட பாதையை தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். நீ எதுக்கோசம் யார்கிட்ட நிக்கணும்னு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீ செய்தது மொத்தமே உனக்குதான் செஞ்சுக்கிற, எந்த இடத்துல யாருக்கோசம் நீ செய்யல. அப்படி இருக்கும்போது உன்னோட செயலும் அதை அந்த ஒரு கிளியர் பண்ணதும் கிளியர் பண்ணப்பட்டதும் கிளியர் பண்ணவரும் ரெண்டுமே ஒன்னாயிடும். புரியுதா சொல்றது? அப்ப அவர் சந்தோஷமாவாரு.
கட்டாயமா
ஒருத்தர் கிளியர் பண்ணிட்டாரு, மகிழ்ச்சி வா, அது அந்த மகிழ்ச்சி உன்னோட இது, அந்த சந்தோஷம் உன்னோடையது, உனக்கு நீ பண்ணிக்கின. அப்போ உன் மகிழ்ச்சி உன் ஆனந்தம் கூடுச்சு. இப்ப செல்வம் இல்லாததுக்கு செல்வம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவருக்கு ஏதாவது கலெக்ட் பண்ணி கொடு, இப்படி கொடுக்க முடியாது. எதுக்கு நான் கொடுத்துட்டேன் போது ஆல்ரெடி செல்வம் தானே மாறுற. நீ எந்த இடத்துல உன்னோட குறைவு வரவே வராது. நாளுக்கு நாள் உன்னோட வயிறு கூடிய, ஏன்னா நீ செஞ்சது மொத்தம் உனக்கு தான். ஒருத்தர் ஒரு துன்பத்தை நீக்க போற, இப்ப அந்த துன்பம் என்னுடையது, நான் நீக்க போறேன். இப்ப நீக்கணும்னு துன்பத்துக்கு வெளியே வர, வெளியே வர மகிழ்ச்சி தான் வரும். புரியுதா? ஒருத்தர் ஒரு நோயை குணப்படுத்தினா மகிழ்ச்சி வரும். ஒருத்தர் செல்வம் இல்லாத செல்வத்தை கொடுத்து இது பண்ணும்போது பெரிய ஆனந்தம் வரும். ஒருத்தருக்கு ஒரு மைண்ட் வாய்ஸா டிஸ்டர்ப் பண்ணி என்ன வாய்ஸா டிஸ்டர்ப் அந்த எண்ணத்தை நீ டிஸ்டர்ப் நீக்கி சரியான ஒரு புகுத்துனா என்ன ஆகும்? அது ஒரு பெரிய சந்தோஷம். ஆனா அது எல்லாமே உனக்குன்னு உனக்கு தெரியும். நான் சொல்ல புரியுதா? நீ உனக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மகிழ்ச்சி உன்னோடது. அப்போ உன்னோட உள்ள போகும்போது இருந்த கேப்பபிலிட்டி இன்னும் கூடும். உள்ள போகும்போது உனக்கு இருந்த தைரியம் சரி பண்ணலான்ற தைரியம் சரி பண்ண உடனே உன் தைரியம் ரெட்டிப்பாகும்.
கட்டாயமா
இது எப்ப ஆகும்னா நான் அது உனக்கானதான் நினைக்கும் போது மட்டும் தான் ஆகும். பிறரை சரி பத்திரமா பிறரை சமம் அவள் சமம் அப்படின்னு நினைக்கும் போது என்ன, நீ ஏதோ உனக்கு கொடுத்த மாதிரி ஆயிடும். உனக்கு ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு நீ கொடுத்துட்ட, ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு கொடுத்துட்டன்ற மாதிரி ஆயிடும். நீ ஒரு காலத்துல அவன் மகிழ்ச்சியா இருப்பான், உங்ககிட்ட அந்த மகிழ்ச்சி ஒரு துளி குறைஞ்சா கூட அந்த எண்ணம் உள்ள வந்துடும். உள்ள வரும்போது என்ன ஆயிடும்னா, இப்ப அவரு நல்லா இருக்கிறாரு, நான் இப்போ அப்படின்ற எண்ணம் நீயே சொல்லுவ. செஞ்ச நீயே இந்த வார்த்தை எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணி நான் பாத்துருக்கேன். நான் தான் எல்லாம் பண்ண செஞ்சேன், பெண்களை ரொம்ப சிரமம் இப்படி சொல்லுவாங்க. ஏன்னா நீ செஞ்ச நன்மை உனக்குன்னு தெரியல, நீ அவருக்கு நினைச்சுக்கிற. அதனால என்ன ஆயிடுச்சு, உன்னால அந்த மகிழ்ச்சியை முழுவதுமா எடுக்க முடியாதனால உன்னோட தன்னம்பிக்கை, உன்னோட அந்த தைரியம், உன்னோட அந்த வீரியத்தை நீ இழக்கிறதுக்கான சோர்ஸை நீயே உனக்கு உருவாக்கிற.
நிச்சயமா.
இதுதான் இங்க நடக்குது. இதை நம்ம கொஞ்சம் இதுதான், பிறருக்கு செய்வது அனைத்தும் உனக்கானது. பிறருக்கு செஞ்சா அது உனக்கு செஞ்ச நீ நினைச்சனா உன்னோட வலிமை கூடும், உன்னோட எண்ணங்கள் ரொம்ப வலிமையாகும். புரியுதா சொல்றது? உன்னோட அந்த செய்யற திறன் இன்னும் கூடும், இன்னும் அதிகமா பண்ணணுன்ற எண்ணம் வரும், உன்னோட தைரியம் அதிகமாகும், எதா இருந்தாலும் போய் உன்னால செய்ய முடியும். இது எப்போ இது இந்த நிகழ்வுக்குள்ள நம்ம ஈஸியா போய் இந்த அறிவை நம்ம முதல்ல பெற்றுக்கலாம் அப்படின்னா, இந்த தைரியத்தையும் இந்த தன்னம்பிக்கையும் பிறருக்கு செய்வதான் எனக்கானதுன்னு எப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம், நீ ஜீவராசிட்ட போகும்போது ஈஸியா புரிஞ்சுக்க நம்மளால எளித முடியுது. ஏன்னா நான் அப்படிதான் போய் இந்த விஷயத்த நான் கத்து. ஏன்னா ஜீவராசிட்ட போகும்போது ஒரு ஜீவராசி உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுங்களேன், அந்த உடல்நிலை நான் கூட்டு போய் சரிப்படுத்துறேன்னா அது எனக்கு வந்துருமான்ற எண்ணம் குறைவா இருக்கும், பிரச்சனையே வராது. ஏன்னா சிறிய ஜீவராசியா இருக்கும், அது பறக்கிறது கஷ்டப்படும். நான் அதை கூட்டு போய் சரிப்படுத்தும் போது, ஏன்னா சிறிய ஜீவராசி அந்த உடலுக்கும் என் உடலுக்கும் வித்தியாசம் வேறு ரொம்ப அதிகம். அதனால வந்து அதுல இருக்கிற நோய் எனக்கு வந்துருமோன்ற எண்ணமே வராது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திங்க் இது. அப்ப என்ன ஆயிட்டா உங்கள்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பம். நீ ஆரம்பத்துல உள்ள போகும்போது இதெல்லாம் ஒரு இயல்பா வந்துடும். திடீர் ஜீவராசின்னும் போது எல்லாரும் பண்ணுங்க, சரி பண்ணுங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. நான் சீட் போட்டோமா, நான் சின்ன ஜீவராசி அது, அப்ப அது ஈஸியா திரும்ப வைக்க முடியும், சரி பெற்ற முடியும், அதை குறைச்சி பாத்துக்க முடியும். உன்ன மாதிரி ஒரு மனிதனை வச்சு பண்ணும்போது என்ன பயப்படுவான்? ஏன்னா ஒரே ஈக்குவல், அவனுக்கு என்ன இருக்கும், நம்மளுக்கு வந்தா எப்படி இருக்கும் தெரியும், ஈஸியா தெரியும்.
ஆமா,
அது ஆரம்பம் பண்ணும் போது ஒரு பயம் தானா வந்துடும். நீ ஆரம்பத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க மனிதனோட டைப் பண்ணீங்கன்னா இதுலயே தான் ஓடி இருக்கும் வண்டி. நீ இதுவே நீ ஆரம்பத்துலன்றது ஜீவராசி கிட்ட உன் அன்பை வெளிப்படுத்த ஜீவராசி கிட்ட போய் வெளிப்படுத்தும் போது அவங்களுக்கு நன்மை பண்ணிட்டு அவங்க வீடு கட்டி கொடுக்கலாம், அவங்களுக்கு நீர் தொட்டி வைக்கலாம், அவங்களுக்கு தங்கத்தை வீடு வைக்கலாம், அவங்களுக்கு சாப்பிடுற மாதிரி ஒரு உணவு கிழங்கு ஒன்று ரெடி பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும் போது என்னன்னா, நீ எதெல்லாம் நீ மனிதனுக்கு பண்ண ஜீவராசி பண்ண போற, உனக்கு என்ன அறிவுலாம் உனக்கு வேணும்னு நினைச்சு அந்த அறிவு இதுல இருந்து நீ பெற்று போற. இதுல என்ன ஒன்னா ஆப்போசிட்டான கமெண்ட் மட்டும் உனக்கு வரதுக்கு வாய்ப்பே குறையும். இப்ப அதுக்கு உணவு இல்லாம கஷ்டப்படுது, நீ உணவு கொடுத்த, அதனால உணவு கஷ்டம், உனக்கு என்ன கஷ்டம் என்ன தோணாது.
கண்டிப்பா தோணாது.
அதுதான் ஒரே சின்ன ஒரு கைப்பிடி வச்சேன், அது சாப்பிட்டு பேசுற உனக்கு பெருசா தெரியாது. இதே ஒரு மனிதனுக்கு ஆயிடுச்சுன்னா உனக்கு இப்ப நம்மளுக்கு அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். நீ இப்படி தோணும் போது நீ அதுக்குள்ள இன்வால்வ் ஆயிடுன்னு அர்த்தம். ஒரு நோய் வரும்போதும் அந்த ஒரு பறவைக்கு நோய் வந்துச்சு, ஒரு நாய்க்கு நோய் வந்தா அது பெருசா ஒண்ணு பாதிக்குமான்றது உனக்கு பெருசா தெரியாது. ஏன்னா சிறுசா இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவ விட்டம் பாட்டு போயிடும். இது ஒரு மனிதருக்குன்னா அது அப்படியே நம்மளுக்கு வந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா நீ கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா நீ பாக்குற இல்லையா அந்த சூழலை, அந்த செயலை பாக்குற, அது வெளியில கத்துறதை பாக்குற, பசியில வாடுறது பாக்குற, செல்வம் கஷ்டப்பட்டு அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவ, நீ அதை பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு எப்படி இருக்கும் என்ன ஈஸியா தோணிடும். இதுவே ஒரு ஜீவராசிக்கு பண்ணும்போது இந்த எண்ணமே உனக்கு வராது. ஒரு நாய்க்கு பண்ணாலோ, ஒரு பறவைக்கு பண்ணாலோ, ஒரு பூனைக்கு பண்ணாலோ, ஒரு எலிக்கு பண்ணாலோ, ஒரு மீனுக்கு பண்ணாலோ, ஒரு பாம்புக்கு பண்ணாலோ இந்த எண்ணம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப என்னன்னா உன் செயல் மட்டும் கூடிக்கிட்டே போகும். உன் செயலு கூட கூட என்ன பண்ணும், உன் எண்ணங்கள் எல்லாம் மொத்தமே இந்த அன்பான செயலை செய்யறதுக்கும் கருணையான செயலை செய்யறதுக்கும் அதுக்காக உன்னோட எண்ணங்கள் டிராவல் ஆகிருக்கும். இது கொஞ்சம் வலிமையாக வலிமையா வலிமையா உன்கிட்ட அது அது எல்லாமே பிறருக்கு எதுவுமே எல்லாம் எதுக்கு தான் செஞ்சதை கூட உன்கிட்ட தானே வந்துடும்.
பிறன்ற ஒண்ணு விஷயமே இல்லாம போயிடும்.
எனக்கு வந்தது, நான் இந்த செயலை டீப்பா போய் இருக்கும் போதான் தோணுச்சு, டேய் எல்லாம் எனக்கோசம் நான் செய்யறேன், யாருக்கோசம் செய்யறேன், என்ன வந்து எனக்கு. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தைரியம் வலிமை செம்ம ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இன்னும் இவங்க என்னென்ன ஒரு மூட பழக்கமா நம்ம என்னென்ன சிந்தனை வச்சுருக்கிறோமோ அந்த சிந்தனை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டேன். இது மூட பழக்கம்னு ஏன் சொல்றேன்னா, ஒரு விஷயம் சரியில்லை நமக்கு அது வேணாம், அது மூட பழக்கம் சொல்றது தப்பு இல்லை. மூட பழக்கன்றது கெட்டது கிடையாது. ஒரு செயலை பழசா தோன்றிய ஒரு விஷயம் அது இன்னும் நம்ம வச்சு யூஸ் பண்ணா அதுக்கு பேர் மூட பழக்கம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா மூடம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, ஒரு விஷயம் சரியாயிடுச்சு அதை மூடிட்டு ஓர வச்சுருந்தா திருப்பி திருப்பி திறந்து வந்து பார்த்துன்னு இருக்காதீங்க. அதை அதை திருப்பி நம்ம வச்சு யூஸ் பண்ண போறோம். அப்ப அது மூட பழக்கம்ன்ற நம்ம ஒரு விஷயமா அதை கிரியேட் பண்றோம். மூட பழக்கம்னா அதனால எந்த பயனும் நம்மளுக்கு இல்லை, ஆனா இருந்தது அதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அதை பயணத்துக்கு ஓர வச்சுட்டு புதியதான ஒரு பழக்கத்துக்குள்ள போகணும். நீ பழைய பழக்கத்தை வச்சு நான் சுத்தினே இருப்பேன்னா, ஏன்னா பழசுக்குள்ள ஒன்னே ஒண்ணு இருக்கும், அந்த சூழலுக்கு அந்த காலகட்டத்துக்கு என்ன வந்து அதை வச்சுதான் அவங்க கையாண்டிருப்பாங்க, அதை வச்சுதான் ஒரு சிந்தனை அவங்க பேசியிருப்பாங்க. இன்னைக்கு அது மேட்ச் ஆகுமானா ஆகாது.
அப்ப அந்த மேட்ச் மாறிடும். அப்போ அதை தூக்கி அதை ஒரு மூட பழக்கமாக்கி அதை ஓர வச்சு புதுமையான பழக்கம் என்னவோ எது உனக்கு இப்போ உதவுதோ அதை எடுத்து நீ கையாண்டு போகணும். உண்மைதானே?
உண்மைங்க.
இப்ப இந்த மொபைல் வச்சு நம்ம யூஸ் பண்றது தப்புன்னு நம்ம எல்லாரும் சொல்றோம். மொபைல்ல இந்த ரேடியேஷன் வருது, இதாவது அதாவது, அதை யூஸ் பண்ணாம இருக்க முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு சூழல் உருவாயிடுச்சு. நான் இதை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நீ சொல்றேன்னா நீ இருக்கலாம், நீ அதே வாழலாம். அது உனக்கு ஒரு சிறிய மாற்றத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். பெரிய மாற்றத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா மாற்றத்தை நோக்கி எது போதோ அதை நோக்கி நீ போனாதான் உன் மாற்றத்தை நீ அதீதமா உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். உண்மைதானே?
உண்மைங்க.
இந்த செயலு ஏன் எல்லாருக்கும் நம்ம இந்த செயலை செய்யும் போது எனக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது, நான் நல்லா நினைப்பேன், இந்த காரணத்துக்கு ஒரே காரணம் பிறருக்கு செய்வதெல்லாம் உனக்கானதுன்னு உனக்கு தெரியல. ரெண்டாவது அவருக்கு செயலை எல்லாமே உனக்கு தான் செஞ்சேன்னு தெரிஞ்சுற அளவுக்கு ஒரு பக்குவம் உருவாயிடுச்சுன்னா நீங்க அப்ப எந்த செயலை செய்தாலும் அந்த செயல இருந்து எந்த விளைவும் உன்னை பாதிக்காது. ஒன்னே ஒண்ணு வரும், உங்ககிட்ட அதீதமான மகிழ்ச்சி வரும், அதீதமான ஆனந்தம் வரும், பெரிய நிம்மதி வரும், இன்னும் அதீதமா செய்யணுன்ற ஒரு பெரிய கேபபிலிட்டி நம்ம கிட்ட வரும்.
கட்டாயமா.
ஏன்னா இதுதான் முன்னாடி சொன்னாங்க, நீ எதனா செய்ய போனா இந்த மாதிரிலாம் துன்பம் வரும்பா. அவங்க சொன்னதுக்கு காரணம் என்னன்னா இதுதான் காரணம். ஏன்னா எல்லாம் நேரஸ்டா போயிட்டு ஒரு மனிதன் மனிதன் தான் டைப் பண்ணுவான் ஜீவராசி. ஏன்னா முன்னாடி ஜீவராசியினோட தன்மை வந்து தள்ளி இருந்தது, அவங்க எல்லாமே கிடைச்சது. இன்னைக்கு அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, நீர் கிடைக்கல, புரியுதுங்களா, தங்கறதுக்கு வீடு இல்லை, உணவு இல்லை, அந்த சூழல் இன்னைக்கு இருக்குது. இப்ப அவங்கள நம்ம சரிப்படுத்தணும்னு போயிட்டோம் அப்படின்னா அவங்கள சரிப்படுத்தும் போது நம்மளுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு பெரிய அறிவோ பெரிய அனுபவமோ நம்மளுக்குள்ள வரத்துக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். அப்ப அது அது ஈஸி ஆகும் போது என்ன, நம்மளோட வலிமை சமத்த ஸ்ட்ராங் ஆயிடும். ரெண்டாவது பிறருக்கு செய்வதெல்லாம் உனக்கு தான் செஞ்சன்ற ஒரு அறிவு அதுல வந்துடும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் நம்ம மனிதனோட ஈஸியா நம்ம டைப் பண்ணி அவங்களுக்கு செய்யற அந்த அன்பான விஷயத்த, உணவு கொடுக்கறதோ மருந்து கொடுக்கறதோ அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதோ எல்லாமே நம்ம பண்ணும் போது செஞ்ச செய்யும் போது உனக்குள்ள ஏற்பட சந்தோஷம் அது சரியான உனக்கு அதீதமான ரெட்டிப்பான சந்தோஷம். அந்த ரெட்டிப்பான சந்தோஷம் தான் உன்னை இருக்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய ஞானியா மாறும். நீ யாருன்ற ஒரு பெரிய புரிதலுக்கான ஒரு பெரிய அறிவை விட்டு கொடுக்கும். ஏன்னா அதுதான் அன்புன்ற செயலோட மூலமே. அன்புன்றது ஒண்ணுதான், எந்த ஒரு விஷயமும் ஒரு அகேன்ஸ்டா பார்க்காது. அந்த அகேன்ஸ்ட்ன்றதை நீக்கணும்னா அன்புன்றது அதிகமாகணும். அன்புன்றது எப்ப அதிகமானா பிறருக்கு செய்வதெல்லாம் எனக்காக உனக்கு புரியும் போது மட்டும், பிறர் வழியா உன் வழியா எண்ணும் போது மட்டும்தான் அந்த அன்போட தன்மை மிக பெருசாகி நீ அனைத்துமாகிறத உணர்ந்து இது செஞ்சிருக்கா வந்துருமான்ற குணமே உன்னை விட்டு நீங்கி உனக்கு பேரறிவு உனக்குள்ள வெளிப்பட்டு நீயே அனைத்துமா இருக்கிறன்ற ஒரு பெரிய அறிவை நம்மளால பெற முடியும்.
கட்டாயங்க, கட்டாயம். ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.